சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்திஹே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரண்ய திரம்பே கௌரி நாராயணி நமஸ்துதே. மாருதி தோத்திர மகாமந்திரஸ்ய தேவதா. பஞ்சபூதங்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எம்பெருமான் ஸ்ரீராமனுடைய அவதாரமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் இன்றைக்கு புதுக்கோட்டை மாநகரில் சிறப்பான முறையிலே எல்லோரையும் உலகத்திலே இருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளையும் மனித நேயத்தில் உள்ளவர்களையும் காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு பரபிரம்மனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் இந்த ஆலயத்திலே சனீஸ்வர ராஜகோபால பெருமாள் என்று பெயர். சனீஸ்வரனை தோளிலே சுமந்து கொண்டு சனியை அடக்கி ஆளக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய பகவானாக ஸ்ரீ ஆஞ்சநேயர் விளங்குகிறார். இந்த ஆலயத்தினுடைய மகா சிறப்பு, சனீஸ்வரனை தோளிலே அமர்த்தி கொண்டு கைகளை உயர்த்தி கொண்டு காலிலே 6 விரல், வலது காலிலே 6 விரல் தோன்றிய ஒரு மகா பிரபு ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான். உலகத்தை ரட்சிக்கக்கூடியது. பாதத்தை தூக்கி ஜனங்களுக்கு, மக்களுக்கு, உயிர் ஜீவராசிகளுக்கு வணங்கக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தியாக இந்த எம்பெருமான் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் விளங்குகிறார். 6 விரல், 6 முகம் என்று கந்த புராணத்திலே 6 உதாரணங்கள் இருக்கின்றது. இருந்த போதிலும் 6 முகம் பூமியை ஆளக்கூடிய சுண்டி விரல் தர்மத்தையும் நீதியையும் காக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு விரல் சுண்டி விரல். அடுத்து கரத்திலே மோதிர விரல் என்று சொல்லக்கூடிய அந்த விரலாகப்பட்டது அடக்கி, தர்மத்தை அடக்கி, நீதியை அடக்கி நிலைநாட்டக்கூடிய ஒரு பகவான் ஸ்ரீ ஆஞ்சநேயர். மூன்றாவது கரத்திலே இருக்கின்ற மூன்றாவது விரலை போல் இங்கே பாதத்தில் இருக்கின்ற விரல் சகல கிரக தோஷத்தையும் சகல பாவங்களையும் பஞ்சபூதமாக விளங்கிக் கொண்டிருக்கிற ஆஞ்சநேய பெருமான் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய ராமனுடைய அவதாரமாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான். நான்காவது விரல், கரத்திலே நான்காவது விரல், பாதத்திலே நான்காவது விரல். யார் ஒருவன் தவறு செய்கின்றானோ, யார் உன் தர்மத்தை காக்க தர்மத்தை அழிக்க நினைக்கின்றானோ அதை சுட்டிக்காட்டுற விதத்திலே இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய விரல் ஆள்காட்டி விரல், கட்ட விரல். நேர்மைக்கும் தர்மத்திற்கும் வல்லமைக்கும் தனதானியத்திற்கும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற கட்டை விரல் கைகளிலே இருக்கின்ற பொழுது காலிலே அதை இருக்கின்றது. இது 5 விரல். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி என்ற பஞ்சபூதம். இதைவிட ஒரு சிறப்பு இந்த ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுக்கு ஆறாவது விரலாக ஒன்று இருக்கின்றது. இந்த பஞ்சபூதத்தை அடக்கி ஆளக்கூடிய எம்பெருமான் ஆறாவது விரல் மூலமாக பூமியாகப்பட்ட உலகத்தை சுற்றி இருக்கின்ற அண்டம், பூமிக்கு வெளியிலே இருக்கின்ற அண்டத்தை ஆளக்கூடிய வல்லமை இந்த ஆறாவது விரலுக்கு உண்டு. பூலோகம் உருண்டை. இந்த பூலோகம் உருண்டையா இருக்கின்ற நிலை வசிக்கின்ற எல்லா ஜீவராசிகளும், செடி கொடி மரம் பறவைகள் பட்சிகள் எல்லா உயிர் ஜீவராசிகளும் பூமிக்குள்ளே அடக்கம் இருக்கிறது. வெளியிலே அண்டம், இந்த அண்டத்தை சுமக்கின்றது இந்த லோகம் பூமி சுற்றி வருகிறது. கோள்கள் அனைத்தையும் சுற்றி வருகின்ற பொழுது இதற்கு வெளியில் இருக்கிறது அண்டம். இந்த அண்டம் தான் காக்கக்கூடிய ஆறாவது. அண்டத்தையும் நான் தான் பார்க்கின்றேன் என்ற வல்லமை பொருந்திய ஒரு ஆஞ்சநேய பெருமான். நான் ஆஞ்சநேய உச்சாட்டம் ஆடக்கூடியவன், நான் வாக்கு சொல்லக்கூடியவன், நான் ஆண்டவனிடத்திலே எப்பொழுதும் இருக்கக்கூடியவன் என்ற அடிப்படையில் இதற்கு மேல் விளக்கங்கள் என்று வேண்டுமானால் நிருபர்களாகிய அத்துணை பேரும் தொடர்பு கொண்டு இதனுடைய வரலாற்று புலமையை எடுத்துக்கூற இருக்கின்றோம். எனவே இந்த ஆஞ்சநேய பெருமான் சகல சௌபாகியத்தையும் சகல தனதானியத்தையும் சகல அனுகிரகத்தையும் கொடுத்து அருள் செய்ய வேண்டும். சகல பாவங்களும் கர்மவினை பாவங்களும் சகல நவக்கிரக தோஷங்களும் விலக வேண்டும். ஆண்டவா ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமம் வராகம்.
சரிங்க சாமி, ஒரு ஃபோட்டோ மட்டும்.